தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் MithunaRasi நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு அற்புதமான ஒரு நல்ல காலத்தில் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த ஒரு 2026 மாசி மாதம் பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய சிரமங்களை மிதுன ராசிக்காரங்களுக்கு கொடுத்துட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டால், பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தை ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு மார்கழி மாதமாகட்டும், கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இழப்புகள். எப்படின்னு இழப்புன்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பண விரயங்கள், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, ஒரு சிலர் வந்து வேலை இழந்து, ஒரு சிலருக்கு வேலை இல்லாமல் இருந்து, வேலை இருந்து நிம்மதி இல்லாமல் இருந்து, இப்படி நிறைய சிக்கலான அனுபவிச்சிங்க. கண்டிப்பாக இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகுமா அப்படின்னா, தை மாதமும் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாதம் தான். பட் உங்களுக்கு பெரிய ரிசல்ட் கிடைக்கல. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு டேரெக்டாக பாகிஸ்தானத்தில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிறாரு. ஆல்ரெடி ராகு இருந்தார், ராகு கூட சுக்கிரன் இணைகிறாரு, சுக்கிரன் கூட பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி அன்றைக்கி வந்து புதன் இணைகிறாரு. கிட்டத்தட்ட எல்லா விதத்துலையுமே அந்த செவ்வாய் இணைவு இதெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள். உங்கள் ராசிநாதன் வந்து அந்த வீட்டில் இணையும் பொழுது ரொம்ப நல்ல நன்மைகளை கொடுக்கும். 9ஆம் வீடு குரு பார்க்கிறத ஒரு சூழல் இருக்கிறதுனால உங்கள் ராசிநாதனை குரு பார்க்கிறார். அதனால் கம்பல்சரி உங்களுடைய வேலையில் நல்ல மாறுதல் ஏற்படும், ஒரு நல்ல சூழல் ஏற்படும். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த மந்த நிலைகள் கட்டாயமாக மாறும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான அந்த பாண்டிங் ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வரவு செலவுகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு நியூட்ரலாக ஒரு மாதிரி ஸ்டேபிளாக நிற்கும். இன்றைக்கி வந்து வரவோட செலவு அதிகமாகிறது, சம்பாதிக்கிறத வந்து கடனுக்கு மட்டுமே கட்டுறது, ஒரு சேவிங்ஸே பண்ண முடியலங்கிற வருத்தப்படக்கூடிய சூழல் தான் வந்து மிதுனராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஜென்ம குரு அதீதமாக பார்த்தீங்கன்னா கடனால் ஒரு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு பண விரயம், நிறைய விரய செலவு, என்ன பண்ணுறோம்னே தெரியல. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒன்று ஆடம்பரமான பொருளை வாங்குகிறோம், அல்லது சம்மந்தமில்லாத செலவு பண்ணுறோம், அல்லது மருத்துவ செலவு பண்ணுறோம், ஒரு நண்பர்களுக்கு செலவு பண்ணுறோம், உறவினருக்கு பண்ணுறோம், வீட்டுக்கு பண்ணுறோங்கிற மாதிரி ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே இருக்குது, விரய செலவுகள். இது வந்து பார்த்திங்கன்னா 10ல் வந்து சனி நல்ல அமைப்பு, 3ல் கேது நல்ல அமைப்பு, பாகிஸ்தானத்தில் ராகு நல்ல அமைப்பு. ஆனால் பட் எந்த ஒரு செயல்பாடு இல்லை, ஜென்ம குரு வேறு. அப்போ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாசி மாதம் ஒரு சேஞ்ச் ஓவர். என்னென்னா 8ல் இருக்கக்கூடிய செவ்வாய் பாகிஸ்தானத்துக்கு போகிறது, 8ல் இருக்கக்கூடிய சூரியன் பாகிஸ்தானத்துக்கு வந்துடுறது 9ஆம் வீட்டுக்கு. ஆல்ரெடி ராகு சுக்கிரன் வேறு இருக்கார். அப்போ கண்டிப்பாக பாகிஸ்தான் நல்ல ஒரு நன்மைகளை கொடுக்கும். தந்தை உறவுகள் மேம்படும், வேலை மாறுதல்கள் ஏற்படும். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரங்கள் கிடைக்கும். அரசு சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி மேலதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப நாள் வந்து இருந்த பிரச்சனைகள் வம்பு வழக்கெல்லாம் விலகும். கோர்ட்டு தீர்வு இல்லாமல் இருக்கிறது, கோர்ட்டு பிரச்சனை ஆல்ரெடி இருக்கிறீங்க, கேஸில் இருக்கிறீங்க, அது ஒரு வயதாக வயதாக அலைஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா அது ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி வந்து தேவையில்லாத வந்து பிரச்சனைகள் பண்ணிட்டு சண்டை சச்சரவுகள் ஆகிட்டு இன்றைக்கி வந்து உறவினருக்குள்ளே பகை இருக்குதுங்க அப்படின்னா அந்த உறவினருக்குள்ள பகைகள் சரியாகும். கடன் பிரச்சனை பனி போல கம்மி, அப்படியே பனி போல கம்மியாக ஆரம்பிக்கும். ஒரு பகுதி கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ஆரம்பிங்க. இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு ஒரு சேஞ்ச் இருக்குது. நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்ல போனால் நம்ம வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது. மெயினாக வந்து என்னென்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, கடனுக்கு இன்னொரு பக்கம் கடனை வாங்கி அந்த கடனை கட்டுறதுக்கு வட்டி கட்டுறதுக்கு கடனை வாங்குறது, திரும்பி அது ஒரு கடனாக இருக்கும். கடன் ரெண்டு கடன் ஆகி போயிடுது, வட்டிக்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்குது, இப்படி மேலும் மேலும் கடன்களை சுமையை உருவாக்கிட்டே இருக்குது. அதனால் என்னுடைய கருத்து நான் ஆரம்ப காலங்களிலிருந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கடனை பொறுத்த வரைக்கும் பெரிய கடனை வந்து அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. சிறு கடன்களை வாங்குறதை அவாய்ட் பண்ணிங்கனாவே உங்களுடைய பெரிய கடன் கம்மியாயிரும். நீங்கள் வந்து ஒரு 50,000 ரூபா கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் 1000 2000 இன்னொரு பக்கம் வாங்கிட்டே இருக்கும்பொழுது அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்து நிற்கும். அப்போ ரெண்டு கடனும் அதிகமாயிரும். அதனால் பெரிய கடனை இருக்கிறதுனா சிறு கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணணும். அந்த கடனை கட்டுறதுக்கான வழிகளை மட்டும் உழைப்பாலையும் முயற்சியால் எடுங்க. அந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக வருமானங்கள் வரக்கூடிய வழிகள் இருக்கனால உழைப்பை நம்புங்க. அதே மாதிரி பிஸ்னஸை தொடங்குறதுக்கான முயற்சி எடுக்கிறவங்க தாராளமாக எடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வெளிநாடு தொடர்பு, கடை தாண்டி போகக்கூடிய யோகம், பிள்ளைகள்னால் மகிழ்ச்சி, அதே மாதிரி ஆரோக்கியங்கள் மேம்படுறது. ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்ட வண்டியோ வாகனமோ இது வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு, பழைய பொருளை புதுப்பிங்க, புதிய வீடு வாங்குறதுக்கு அல்லது புதிய வீடு வாங்கின வீடு ஆல்டர் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வீங்க. பிள்ளைகளுக்கு ஒரு செய்ய வேண்டிய சில கடமைகள் ஏதாவது ஒன்று, அவங்களுக்கு சொத்து தேடுறதோ அல்லது தங்கமோ வெள்ளியோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சுப செலவு ஏதோ ஒன்று பண்ணி கொடுப்பீங்க. புத்திர பாக்கியத்துக்கான முயற்சி எடுத்து நிறைய மருத்துவங்கள் பார்த்து எங்கே போனாலும் ஒரு தீர்வே கிடைக்கல, டாக்டர்லாம் சொல்கிறாங்க நல்லா தான் இருக்குங்கிறாங்க, ஆனால் டெஸ்ட் வரைக்கும் எல்லாம் போக தேவையில்லை நல்லா இருக்குங்கிறாங்க. இயற்கையாகவே இயல்பாகவே முயற்சி எடுத்து எந்த தடையும் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கருத்தரிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது, முயற்சி எடுங்க. இல்லைங்க டாக்டர் சொல்லிட்டாங்க இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் நிறையா டைம் பண்ணியாச்சு, ஆனால் பட் அது ரிசல்ட்டே கிடைக்க மாட்டேது, செலவு மட்டும்தான் மிச்சம்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரம் முயற்சி எடுத்து பாருங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக தங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த 2026 இந்த மாசி மாதம் ஒரு பாசிட்டிவான மாதம். கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கொடுக்கல் வாங்கல், கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணணும். கடன் வாங்குறது அத்தியாவசியமாக இருந்தால் மட்டும் வாங்கணும். மற்றபடி பொருளாதார ரீதியாக மட்டும் கவனிச்சுட்டா போதும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நரம்பு பிரச்சனை, இந்த கண்கள், காது சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வரலாம். அதை விட பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்லை, நிதானத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக தான் இருக்கும், தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கான பலனை டீட்டெயிலாக பார்த்தீங்க. பொதுவாக வந்து மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா கும்பராசியில் சூரிய பகவான் இருப்பார், வீட்டு இருப்பார். ஏன்னா காலச்சக்கரத்தில் 11வது வீடு, அற்புதமான வீட்டில் சூரியன் இருக்கிறது. கிட்டத்தட்ட கிரகங்களை பற்றி நம்ம நிறைய பார்த்தோம். பட் இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா நம்முடைய வளர்ச்சி முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லாருடைய லைஃப்லையுமே பார்த்தீங்கன்னா எல்லாமும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. இப்போ பிறந்த பிறப்புலேருந்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு கஷ்டம் சிரமங்களை தாண்டி ஒரு சிலர் வளர்ச்சி அடையதை பார்க்குறோம், ஒரு சிலர் பிறப்புலேருந்தே வந்து வளர்ச்சியாக இருக்கிறத பார்க்குறோம், ஒரு சிலர் கல்யாணமாகி குழந்தை பிறந்த பிறகு வளர்ச்சி அடையதை பார்க்குறோம். இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை தரங்கள் மாறிட்டே இருக்குது. அப்போ நம்முடைய பிறப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு யோகா ஆதிக்க பலன்கள் இருக்குது. ஏன்னா இயல்பாகவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிரகங்களுடைய பலாபலனை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் முத்துனா சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகங்கள் வீக்காகவே கூடாது. பட் கிரகங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு காரியங்களை செய்ய முடியும். அப்பேற்பட்ட கிரகங்கள் எந்த அளவுக்கு வலுவாக இருக்குது உங்கள் ஜாதகத்தில், அதோடைய ஆக்டிவேஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதை நம்ம செக் பண்ணணும். அதே அளவுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு பர்டிகுலர் என்ன யோகங்கள் இருக்குது, ஏன்னா நிறைய யோகங்கள் இருக்குது. இப்போ வந்து எக்ஸாம்பிள் ஒரு கிரகம் வந்து நீசமாச்சு அப்படின்னாலும் கூட அந்த நீசம் பெற்ற கிரகம் நீச பங்கமும் பெறுவார். அப்போ நீச பங்க யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி ஒரு சில ஜாதகங்கள் விபரீத ராஜயோகம் இருக்கும், ஒரு சிலருக்கு ராஜயோகம் இருக்கும், ஒரு சிலருக்கு அமலா யோகம் இருக்கும், ஒரு சிலருக்கு கஜகசரி யோகம் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீச மங்க யோகம் இருக்கும், ஒரு சிலருக்கு சந்திரமங்கல யோகம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கும். அப்போ இந்த மாதிரி யோகங்கள் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யுது. அதே மாதிரி இப்போ நடக்கக்கூடிய திசா புத்தி உங்களுடைய ஜாதகத்துக்கு, பிறப்பு ஜாதகத்துக்கு லக்னாதிபதிக்கு எத்தனாவது திசை நடக்குது, அந்த திசை லாபகரமான திசையா இல்லை பாவகரமான திசையா அல்லது விரையாதிபதி திசையா அல்லது மாரகாதிபதி திசையா, அந்த திசை எந்த அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இப்போ கிட்டத்தட்ட எக்ஸாம்பிளாக ராகு திசைலாம் பார்த்தீங்கன்னா 18 வருஷம் நடக்கும். அப்போ அந்த 18 வருஷம் ராகு திசை வந்து யோக திசையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவனுடைய வளர்ச்சியில் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே வந்து ஒரு சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா டவுன்ஃபால் தான் அதிகமாக இருக்கும். அப்போ அவர் என்னெல்லாம் செய்யலாம், என்ன மாதிரி வழிபாடுகள் செஞ்சால் நல்லாயிருக்கும், என்ன குலதெய்வ வழிபாடு செய்யணுமா இல்லை இஷ்டதெய்வ வழிபாடு செய்யணுமா அல்லது அதுக்கு உரிய கடவுள் எதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறது நம்ம சுய ஜாதகம் கம்பல்சரி அவசியம். அதெல்லாம் நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டு இந்த பொது பலனையும் அது கூட இணைச்சு நீங்கள் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 100க்கு 100% நல்லாயிருக்கும். அப்போ பிரச்சனை இல்லாத குடும்பமோ பிரச்சனை இல்லாத ஃபேமிலியோ இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா குடும்பங்களும் பிரச்சனை இருக்கும், கஷ்டம் இல்லாத குடும்பம் எங்கேயுமே இல்லை. ஆனால் அந்த சூழல் மாறுறதுக்கான வழிகள் என்ன, மாற்றத்துக்கான வழி என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதனால் எதை பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா சூழலும் எல்லா நேரமும் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 2026 கண்டிப்பாக எல்லா ராசிக்காரருக்கும் நல்ல அமைப்பு தான். அதை பற்றி எதையுமே கவலைப்படாதீங்க. இந்த டைம் பீரியடில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி உங்கள் திசாபதி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். நீங்கள் டேரெக்டாக நம்மளோட ஜாதகத்தை வந்து பார்க்கணும், கன்சல்டிங் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா Coimbatore இல் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனால வாங்க. இல்லை என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஆன்லைன் கன்சல்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, அந்த நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. என்றைக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ நினைக்கிறீங்களோ அன்றைக்கி வந்து உங்கள் date of birth, time and birth place WhatsApp பண்ணிங்கன்னா நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். அதை பற்றி எதை பற்றி கவலைப்பட்டுக்காதீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், உங்களை டீட்டெயிலாக உங்கள் ஜாதகத்தை நம்ம செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நேரமும் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற வாழ்த்துக்குடன் மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.